மார்ச் பத்தொன்பது, தவக்காலம் ஐந்தாம் வாரம் செவ்வாய். புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர் பெருவிழா. முதல் வாசகம். உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நிலைநாட்டுவேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் நான்கு முதல் ஐந்து, பனிரெண்டு முதல் பதினான்கு மற்றும் பதினாறு. அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாகச் சொல். உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும்போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது, ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு மற்றும் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு. பல்லவி. அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறைதோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல் உறுதியானது. பல்லவி. அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும். நீர் உரைத்தது, நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். பல்லவி. அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும். நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான். அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன். அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். பல்லவி. அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும்.
இரண்டாம் வாசகம்.
எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று, பதினாறு முதல் பதினெட்டு மற்றும் இருபத்தி இரண்டு. சகோதரர் சகோதரிகளே, உலகமே அவருக்கு உரிமைச் சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழிமரபினர்களுக்கோ திருச்சட்டத்தை கடைப்பிடித்ததால் கிடைக்கவில்லை. நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால்தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது. ஆகவே கடவுளின் அருள் செயலால் நம்பிக்கை வாக்குறுதியின் அடிப்படையாயிற்று. இவ்வாறு வாக்குறுதி ஆபிரகாமின் வழிவந்தவர்கள் எல்லாருக்கும், திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல, அவரைப் போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று. ஆபிரகாம் நம் அனைவருக்கும் தந்தை. ஏனெனில் எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார். உன் வழிமரபினர் எண்ணற்றவராயிருப்பர் என்றும் அவருக்குச் சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே யோசேப்பு நடந்து கொண்டார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினாறு, பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று, மேலும் இருபத்தி நான்கு முடிய. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டி நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார்.
யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம் ஆண்டவர் இயேசுவில் மிக பிரியமானவர்களே, இந்த ஒரு நாளிலே நம்முடைய தாய் திருச்சபையானது புனித யோசேப்பின் திருவிழாவை சிறப்பிக்கின்றது. புனித யோசேப்பு மரியாளின் கணவர் என்ற ஒரு விழாவினை இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். யோசேப்பு விவிலியத்தில் அதிகம் பேசப்படாத ஒரு நபர், அதிகம் பேசாத ஒரு நபரும் கூட. ஆனால் இன்று உலகம் முழுவதும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஒரு நாளிலே யோசேப்பு என்ற பெயரின் அர்த்தம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். தொடக்கநூல் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தின்படி யோசேப்பு என்றால் சேர்த்து தருகிறார், அதிகமாக தருகிறார், கூட்டி தருகிறார் என்ற அர்த்தமாம். அப்ப யோசேப்பு என்றால் அதிகமாய் தருகிறார். அப்ப நம்முடைய புனிதரும் இந்த ஒரு நாளிலே ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை அதிகமாக பெற்று தருவார் என்ற ஒரு நம்பிக்கை இந்த ஒரு நாளிலே நமக்கு விதைக்கப்படுகிறது. ஆகவேதான் தமிழில் பாருங்கள், யோசேப்பு என்ற ஒரு பெயருக்கு வளனார் என்ற ஒரு பெயரும் உண்டு. வீரமாமுனிவர் தான் தேம்பாவணி புத்தகத்திலே இந்த வளனார் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். வளனார் என்பது அந்த வளர்பிறை, அதிகமாக கூடிய பிறை, அதிகமாய் தரக்கூடியவர், அந்த ஒரு பெயரோடு தொடர்புடைய ஒரு பெயர். ஆகவே ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை நம்முடைய புனிதர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அதிகமாய் தரும்படியாக, கூட்டி தரும்படியாக, சேர்த்து தரும்படியாக இந்த ஒரு நாளிலே உங்களை வாழ்த்துகின்றோம். விவிலியத்திலே நம்முடைய புனிதர் வாய் திறந்து பேசியதாக ஒரு வார்த்தை கூட பதிவு செய்யப்படவில்லை. நம்முடைய தாய் மரியாள் கூட பேசியதாக ஏழு வார்த்தைகளை, ஏழு வாக்கியங்களை சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய புனிதர் ஒரு வார்த்தை கூட பேசியதாக பதிவு செய்யப்படவில்லை. அப்ப நம்முடைய புனிதரின் வாழ்க்கையிலிருந்து நாவடக்கம் என்ற ஒரு புண்ணியத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த ஒரு நாளிலே நம் ஒவ்வொருவரும் நம்முடைய நாவை அடக்கக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்ப இந்த ஒரு நாளில் நம்முடைய புனிதர் எப்படி நல்ல ஒரு கணவராக விளங்கினார், அன்னை மரியாளுக்கு கணவராக விளங்கினார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய புனிதர் கணவர் என்ற முறையிலே அவர் தியாகத்தின் சின்னமாக விளங்கினார். அவர் என்ன தியாகம் செய்தார்? முதலாவதாக நம்முடைய புனிதர் கணவருக்குரிய உரிமையினை அவர் தியாகம் செய்தார்.
ஒரு கணவன் மனைவிக்குள்ள உரி உரிமை என்னவென்றால் அது தாம்பத்திய உறவு. அப்போ நம்முடைய புனிதர் கணவர் என்ற முறையிலே அந்த தாம்பத்திய உறவு என்ற உரிமையினை அவர் தியாகம் செய்கிறார். ஒரு கணவன் என்பவன் தன் மனைவிக்காக, தன் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்ய வேண்டும். அப்ப இந்த ஒரு நாளில் ஒவ்வொரு கணவன்மார்களுக்கும் நம்முடைய புனிதர் சிறந்த ஒரு மாதிரியாக விளங்குகின்றார். ஒவ்வொரு கணவனும் தன் மனைவிக்காக, தன் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் விவிலியத்துல பல இடங்கள்ல பார்க்கலாம். எபேசியர்கள் எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், மேலும் கொலோசியர்கள் எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இந்த வசனங்களை வாசிக்கின்ற பொழுது திருமணமான ஆண்களை குறித்து ஆண்டவர் பவுலின் மூலமாக பேசுவார். திருமணமான ஆண்களை உங்கள் மனைவியரை அன்பு செய்யுங்கள். அப்ப இந்த ஒரு நாள்ல அன்பு செய்யுங்கள் என்பது உங்கள் மனைவிக்காக தியாகம் செய்யுங்கள். அப்ப இந்த ஒரு நாளிலே நாம் சிறப்பான விதத்திலே நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்காக, தந்தையர்களுக்காக நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அப்ப இந்த ஒரு நாளிலே புனித யோசேப்பின் விழாவினை சிறப்பிக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருமே நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய தந்தையர்களை எண்ணி பார்ப்போம். ஒவ்வொரு மனைவியரும் ஒவ்வொரு பெண்ணும் தனது கணவரை எண்ணி பார்த்து எந்த ஒரு நாளிலே சிறப்பான விதத்திலே ஜெபிக்கும்படியாக அழைக்கப்படுகிறார்கள். அப்ப இந்த ஒரு நாளிலே ஆண்டவர் தாமே உங்களது கணவரை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களது தந்தையை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபியுங்கள். உங்களது தந்தை, உங்களது கணவர் உங்களுக்காக செய்யக்கூடிய அனைத்து விதமான தியாகங்களை எண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளின் வாழ்விற்காக, உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான தியாகங்களையும் ஆண்டவர் எந்த ஒரு நாளிலே ஆசீர்வதிக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். அப்ப நம்முடைய குடும்பங்களில் தந்தையர்களுக்கு, கணவன்மார்களுக்கு நல்ல உடல் சுகத்தை, நல்ல ஆரோக்கியத்தை, மன மகிழ்ச்சியை ஆண்டவர் கொடுக்கும்படியாக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமேன்.